Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இது எங்கனாக்கா நம்முடைய சென்னை கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். அதுதான் இப்போ செல்ல போகிறோம். கலைஞர் செஞ்சுரி அந்த இடத்தில் பஸ் டெர்மினஸ். இப்போ வெளிநாடுகளில் இருக்கின்ற பேருந்து நிலையம் போல இது இருக்கிறது. காவலர்கள் வந்து ஒழுங்குபடுத்தி ஒவ்வொரு கார், ப ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி உள்ளே அனுப்புகிறாங்க. மிக பிரம்மாண்டமாக எனக்கு தெரிந்தது. நான் ஒவ்வொரு தடவை இது செல்லுகின்ற போது எனக்கு புது புது பரிமாணங்கள் தோன்றுவதைப் போல எனக்கு தோன்றுகிறது. விளக்கு, ஒளி தரக்கூடிய விளக்கு, ஒரு பத்தடிக்கு மேலே தான் அந்த விளக்கு இருக்கும். பிரம்மாண்ட விளக்கு, குத்து விளக்கு. இந்த ஓவியங்கள், அந்த இடத்தினுடைய சுத்தம், அங்கே கலைஞர் சிலை இருக்கிறது, நூற்றாண்டு கண்ட நாயகன் போல. இந்த ஃபேன், ஒரு ஒரு ஃபேனும் பெரிய பெரிய ஃபேன், மிக அற்புதமான பளிங்கு கற்கள், கிரானைட் கற்கள் தரை. நூற்றாண்டு பெருமகன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவரையும் பார்ப்பது போல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சொல்வதற்கில்லை, சென்று பார்த்தால்தான் தெரியும். சுற்றி சுற்றி பார்ப்பதற்கு, மேலே ஏறுவதற்கு நகரும் படிக்கட்டுகள். இதான் மேலே இருந்து பார்த்த வண்ண ஓவியங்கள் சுற்றி.
அந்த சூரியன் புறப்படு புறப்படுகின்ற சமயத்தில் பேருந்து செல்கிறது. அதே போல் சூரியன் நிலவு வருகின்ற வரை பேருந்து ஓடுவதைப் போல் எனக்கு அது தோன்றுகிறது. காலையில் இருந்து இரவு வரை பேருந்து இயங்கிக் கொண்டே இருப்பது போல் அந்த ஓவியம் பார்த்தால் எனக்கு ஞாபகம் வரும். ஆனால் இரவு முழுக்க பேருந்து ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. அது நகரங்களிலும் ஓடுகிறது, கிராமத்திலும் ஓடுகிறது என்பதைப் போல மிக அற்புதமான இரண்டு ஓவியங்கள் தருகிறது. இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு மடல் எழுவதைப் போல சிலை அமைத்திருக்கிறார்கள். இதாங்க இந்த விளக்கு ஒளி தரக்கூடியது. அந்த கண்ணு போல் அமையுது பாருங்கள். அந்த கேமராவில் இந்த கண்ணு போல் தெரியுது பாருங்கள். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா என்று சொல்வார். அந்த ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு அது. திருநாவுக்கரசு நாயனார் பாடியிருக்கிறார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய் என்பதை சொல்வதைப் போல இந்த விளக்கு எங்களுக்கு என்னுடைய அஞ்சடி ஆறு அங்குலத்தில் பாய் தான் இருக்குது. அப்போ பத்து அடிக்கு மேலே தான் அந்த விளக்கு இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமான பேருந்து நிலையம், பிரம்மாண்டமான குத்து விளக்கு. அப்புறம் வருகின்ற போது அந்த இடத்திலே அந்த ஆர்ச் வளைவு அதை போட்டது பாருங்கள். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இதான் நுழைவாயில், இதான் உள்ளே செல்கின்ற வழி. இந்த பக்கம் வெளியேறும் வழி, இரண்டு வழி இது. அங்கே வந்து பேருந்துகள் செல்லுகின்ற இடம், வருகின்ற இடம், போகின்ற இடம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். அந்த பேருந்துகள் போகின்ற வழி, வருகின்ற வழி. மிக அற்புதமான பேருந்து நிலையம். வருங்காலத்திலே பேசக்கூடிய பேருந்து நிலையமாக இது மாறும். இன்னும் நிறைய வசதிகள் வர இருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தை முடித்துவிட்டு அதுக்கு அடுத்தது சிங்கப்பெருமாள் கோவில், அதையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். சிங்கப்பெருமாள் கோவிலிலே குடமுழுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு உண்டான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே கிரிவல பாதை இருக்கும். அப்படி போயிட்டு வந்தோம்னா அப்படி வரலாம். அதெல்லாம் இப்பொழுது பராமரிப்பு வேலையில் இன்னும் அழகுபடுத்துகின்ற வேலைகள் நடைபெற இருப்பதால் அங்கு செல்ல முடியவில்லை. இருந்தாலும் பாதி தூரம் அந்த கிரிவல பாதையிலே சென்று பார்த்தோம். வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிங்கப்பெருமாள் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயங்களில் இதுவும் ஒன்று, சிங்கப்பெருமாள் கோயில். இதாங்க அந்த கிரிவல பாதையில் வர வர வழி. அப்படி ஒரு ரவுண்டு மலைக்குள்ளேயே வர மறை போல் தோன்றும். இப்பொழுது அதை காட்சிப்படுத்த முடியவில்லை. குடமுழுக்கு நவம்பர் மாதம் என்று சொல்கிறார்கள். அது எப்படி வேலை முடிந்த பிறகு நவம்பரிலே குடமுழுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்கும் என்று அங்கிருக்கிற நண்பர் கூறினார். அந்த படிக்கட்டிலே நடந்து வந்து சிங்கப்பெருமாள் கோயிலை, இதாங்க அந்த கிரிவல பாதை. அதில் ஃபுல்லாக போக முடியாது, கொஞ்சம் தூரம் நடந்து அந்த சிங்க வாகனம் இதெல்லாம் பார்த்து, இதெல்லாம் பழங்காலத்து கோயில். அந்த ராஜகோபுர வேலைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, பராமரிப்பு வேலைகள். இது வந்து என்ன, சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஒரு ஐந்து பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த கிராமத்து சாலை போல் இருக்கிறது. அனுமந்தபுரம் அகோர வீரபத்ர சுவாமி ஆலயம் இதுதான். அங்கேருந்து சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து நேராக அடுத்தது அந்த கிராமத்து சாலை போல் மிக இயற்கையான காட்சிகள் கொண்ட சாலை அது. உண்மையிலே அது அந்த சாலையிலே போவதற்கே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அனுமந்தபுரம் அகோர வீரபத்ர சுவாமி ஆலயம் இது. இதனுடைய வரலாறு, தட்சன் யாகத்திலே சிவபெருமானை மதிக்கவில்லை என்று சிவபெருமான் தட்சனை வதம் செய்தார். வதம் செய்வதற்காக வீரபத்ர சுவாமியை உருவாக்கினார். அந்த வீரபத்ர சுவாமி தட்சனை வதம் செய்துவிட்டு அந்த ஆக்ரோ, அதாவது ரொம்ப அது கோபம் தணியாமல் இரு இருப்பதற்கு என்ன செய்வது என்று சிவபெருமான் கேட்டபொழுது, வெத்தலைகள் நிறைந்த இடமான அனுமந்தபுரத்துக்கு சென்று உன் கோபத்தை தணிந்து கொள் என்று சொன்னதாக ஐதீகம் இருக்கிறது. ஆகவே தான் இந்த இடத்தில் அந்த மூலவருக்கு எட்டடி உயரம் இருக்கும் அந்த வீரபத்ர சுவாமி, அவருக்கு வெத்தலை மாலைகள் போடுகிறார்கள். நம் வருகின்ற பக்தர்களுக்கும் வெத்தலையை கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த அனுமந்தபுரம் வீரபத்ர அகோர வீரபத்ர சுவாமி இவரும் சிவபெருமானுடைய அம்சம் என்று சொல்கிறார்கள். எதிரிலே காளி கோயில் இருக்கிறது. காளி அவதாரத்தை எடுத்தார் சக்தி. அப்பேற்பட்ட ராஜகோபுரத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இது அனுமந்தபுரம் நம்முடைய அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோயில். இதுதான் ராஜகோபுரம். அங்கு ஒரு தீர்த்த குளம் இருக்கிறது. அங்கு குரங்கு, நிறைய குரங்கு விளையாடி கொண்டு இருக்கிறது. அந்த வழியிலே ஒரு அந்த மெயின் ரோடு தான் இருக்குது. அந்த சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து ஒரு மெயின் வழியிலே தான் இருக்கிறது. பக்கத்திலே ஒரு பெரிய தீர்த்த குளம் இருக்கிறது. அதையும் பார்த்துவிட்டு ஒரு இயற்கை சூழல் நிறைந்தது போல இருக்கிறது. தண்ணீர் கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை. அடுத்தது திருக்கழுக்குன்றம். இதெல்லாம் ஒரே வழியில் இருப்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. திருக்கழுக்குன்றம் சிவனாலயம். நம்முடைய மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் காலை கொண்டு ஆசீர்வாதம் செய்தார். அதே போல் திருக்கழுக்குன்றத்திலும் அந்த நிகழ்வு நடந்தது. கை கொண்டு ஆசீர்வாதம் சிவபெருமான் வழங்கினார் என்று அங்கு கல்வெட்டுகள் கூறுகிறது. அப்பேற்பட்ட சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று நமக்கு சிவபுராணம் திருவாசகம் தந்த மாணிக்க வாசகருக்கு அருள் செய்த இடம் திருக்கழுக்குன்றம்.
இந்த தூண்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது பல்லவர் காலமா இல்லை சோழர் காலமா தெரியவில்லை. மிக அற்புதமான சிலை, கற்கோயில் போல் மிக அற்புதமாக கட்டியிருக்கிறார்கள். இந்த தூண்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கோயில்களையெல்லாம் நாம் இப்பொழுது கண்ணால் காண்கிறோம், மனதார் இறைவனை வணங்குகிறோம். ஆனால் அந்த காலத்தில் எவ்வளவு சிரமப்பட்டு இதையெல்லாம் செய்திருப்பார் என்பதை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு வியப்பாக தோன்றுகிறது. வெள்ளிக்கிழமையானால் அங்கு வந்து நம்முடைய திருவீதி உலா அல்ல, உட்பிரகாரத்திலே சாமி சுற்றி வருகிற அந்த காட்சியை பார்க்கிறோம். ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கும் என்று அங்கிருக்கிறவர்கள் சொல்கிறார்கள். வேதகிரீஸ்வரர் ஆலயம், திருக்கழுக்குன்றம். இது மெயின் ரோடு. திருக்கழுக்குன்றத்திலே இருக்கிறோம். அங்கு கோமாதா வந்தது, பசுமாடு. அதையும் வணங்கிவிட்டு அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அதை வணங்கி கோமாதாவை வணங்கி அங்கிருந்து சென்றோம். மிக சிறப்பாக இருந்தது.